அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். சங்கை மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன் ஷரீஃபிலும் ஹதீஸ் ஷரீஃபிலும் முக்கியமான சில அமல்கள் செய்யும் போது அவைகளுக்கு தனியாக சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா வாக்குறுதி தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வலிமன் ஹாஃபா மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான். அல்லாஹுடைய திரு சமூகத்தை எவர் ஒருவர் பயந்து வாழ்கின்றாரோ, தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றாரோ, அவருக்கு இரண்டு சொர்க்கம் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே வாக்குறுதி தருகிறான். அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யக்கூடிய ஒரு மனிதர், ஒரு ஹாஜி அங்கு சென்று சரியான முறையிலே எல்லா விதமான அமல்களையும் எந்த ஒரு குறையும் இல்லாமல், கோபதாபங்கள் இல்லாமல், விரோத குரோதங்கள் இல்லாமல், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வந்திருக்கிறேன் என்ற அந்த உயர்ந்த பெரிய இடத்திலே நின்று கொண்டு எல்லா அமல்களையும் பரிபூர்ணமாக முடித்துவிட்ட பிறகு அந்த ஹாஜி திரும்பும் போது அவருக்கு லைஸலஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னா வல் ஹஜ்ஜு மப்ரூருன் லைஸலஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு ஒன்றும் பரிசில்லை. அது போதும்ல, சொர்க்கத்தை தவிர வேறொன்றும் பரிசில்லை என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதுபோன்று சாதாரணமாக சுன்னத்தான தொழுகை பனிரெண்டு ரக்காத் இருக்கின்றது. அந்த சுன்னத்தான தொழுகை கட்டாயம் தொழ வேண்டிய சுன்னத்து முஅக்கதா. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்பாக இரண்டு ரக்காத், ஃபஜ்ருடைய ஃபர்லான தொழுகைக்கு முன்பாக நம்ம பிள்ளைங்களாம் சொன்னோம் மதரசாவில், கட்டாயம் தொழ வேண்டிய சுன்னத்தான பனிரெண்டு ரக்காத்தை தொழுதால் என்ன நன்மை என்று ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு சரியான முறையில் பதில் சொல்வார்கள். அதையெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கு. அந்த அடிப்படையிலே கட்டாயம் தொழ வேண்டிய சுன்னத்தான முஅக்கதா பன்னிரெண்டு ரக்காத்துகள், ஃபஜ்ருடைய ஃபரலான தொழுகைக்கு முன்பாக தொழக்கூடிய இரண்டு ரக்காத், லொஹருடைய ஃபரலான தொழுகைக்கு முன்பாக தொழக்கூடிய நான்கு ரக்காத், லொஹருக்கு பின்பு தொழக்கூடிய இரண்டு ரக்காத், மக்ரிப் தொழுகைக்கு பிறகு தொழக்கூடிய இரண்டு ரக்காத், இஷா தொழுகைக்கு பிறகு தொழக்கூடிய இரண்டு ரக்காத். இந்த பனிரெண்டு ரக்காத்துகளையும் எவர் ஒருவர் தினமும் தொழுது வருகின்றாரோ அவருக்காக சொர்க்கத்திலே அல்லாஹு தஆலா ஒரு மாளிகையை அமைக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அதுபோன்று ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய நேரங்களும் குளிர்காலத்தில் வருவது வருவது என்பதை நாம் புரியலாம். ஃபஜ்ருடைய காலத்திலே அது குளுமையான நேரம், அசருடைய நேரம் என்பது அதுவும் ஒரு குளிர்மையான காலம்தான், நேரம்தான். அந்த இரண்டு நேரத்திலும் எவர் ஒருவர் தொழுகின்றாரோ தஹலல் ஜன்னா மன் சல்லல் பருதைனி தஹலல் ஜன்னா, எவர் ஒருவர் இந்த குளிர் தொடங்கக்கூடிய இந்த இரண்டு நேர தொழுகையை தொழுகின்றாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார் என்று அவருக்கு சொர்க்கம் இருக்குது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அடுத்து இரண்டு கால்களுக்கு இடையில் உள்ள உறுப்பு, இரண்டு உதடுகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நாவு, இந்த இரண்டையும் பாவம் செய்யாமல் தடுத்துக் கொள்வேன் என்று எவர் ஒருவர் பொறுப்பேற்றுக் கொள்கின்றாரோ அல்லாஹ் லி லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று நான் ஜாமீன் தருகிறேன் என்று. அல்லமன் என்றால் லமான், லமான் என்றால் ஜாமீன், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே எல்லா காலமும் ஒன்றாக இருக்க முடியாது, எல்லா நாட்களும் ஒரே நாட்களாக இருக்க முடியாது, எல்லா நேரத்திலும் நல்ல நல்லது நடக்கும் என்று சொல்ல முடியாது, எல்லா நேரத்திலும் கெட்டது நடக்கும் என்றும் சொல்ல முடியாது. ஆக அவ்வப்போது மாற்றங்கள் வந்தால்தான் மனிதன் வாழ முடியும். வருடம் முழுவதும் ரமலான் மாதம் வருவது கிடையாது. அதுபோன்று அறுவடை செய்யும் மாதங்கள் வந்தால் அதை தெரிந்து கொண்டு ஒரு விவசாயி எப்படி தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான உழைப்பாரோ அதுபோல்தான் ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் நன்மைகளை சேர்த்து கொள்ள தான தர்மங்கள், சுன்னத்தான நஃபிலான வணக்கங்கள் என்று அமல்கள் புரிய வேண்டும். குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனுடைய மாதம், பொறுமையின் மாதம், பரக்கத்தான மாதம் என்று இவைகளுக்கு பெயர் இருக்கின்றன. பரக்கத்து என்று சொன்னவுடன் செய்தி ஒன்று நினைவுக்கு வருகின்றது. ஆடு என்பது இரண்டு மூன்று குட்டிகளை போடுகின்றன. நாய்கள் என்பது நான்கு ஐந்து குட்டிகளை போடுகின்றன. பார்வைக்கு வேண்டால் நாய்கள் தெரியாமல் நாய்கள் பரக்கத்து என்று தெரியலாம். ஆனால் ஆனால் உண்மையான பரக்கத்து எதிலே இருக்கிறது என்றால் உண்மையான பரக்கத்து ஆட்டில் தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் மாமின் நபியின் இல்லா ராயின், எந்த நபியும் ஆடு மேய்ப்பவராக தவிர இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஆட்டுக்கு ஏன் அவ்வளவு பரக்கத்தை அல்லாஹ் தருகின்றான் தெரியுமா? அது இரவிலே சீக்கிரம் தூங்கிக் கொள்ளக்கூடிய பழக்கத்தை அல்லாஹ் தஆலா அதுக்கு கொடுக்கிறான். ஆட்டை பாருங்க, மேய்த்து கொண்டு வரக்கூடியவர்கள் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் அடங்கிடும், தூங்கிடும். அதற்கான பரக்கத்து தான் அதிகாலை. ஆனால் காலை நேரத்திலே அது விழித்துவிடும். ஆனால் அதனால்தான் ஆட்டில் அல்லாஹு தாலா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். ஆனால் நாய்கள் இரவு முழுவதும் தூங்காமல் நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு விடிகாலை வரை ஐந்து மணி வரை தெருவுக்கு தெரு ஷைத்தானை பார்க்கும், ஜின்களை பார்க்கும், அது கத்தும். இவைகளெல்லாம் இருப்பதன் காரணமாகத்தான் அது தூரமாக்கப்பட்டது. நாய்கள் என்பது இன துரோகி. எல்லா ஒரு எல்லா பறவைகள் இனங்களும் வந்து ஒரு உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அதுவும் வந்து சாப்பிட்டால் அமைதியாக இருக்கும். அதே நேரத்திலே அதோட இனத்தைச் சேர்ந்த இன்னொரு நாய் அதோடு வந்து சேரும்போது இனத்துக்கே துரோகம் செய்யக்கூடிய இன துரோகம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது போன்ற பிராணிகளை யாராவது ஒரு வீட்டிலே வளர்த்தால் அருள்களை சுமந்து கொண்டு கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் அந்த வீட்டுக்கு வரமாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக நாய்க்கு தூங்கக்கூடிய புத்தி இல்லை. இரவு ஃபுல்லா விழிச்சுக்கிட்டே இருக்கும். நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு வீடு வீடாக அலைந்து கொண்டே இருக்கும், தெரு தெருவாக அலைந்து கொண்டே இருக்கும், நாக்கை தொங்க போட்டுக்கொண்டே இருக்கும். ஆக அதிலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை வைக்கவில்லை. நன்றாக சிந்திக்க வேண்டும். அருமையான பெற்றோர்களே, அன்பான பெற்றோர்களே, எல்லா ஊர்களிலும் நடக்கக்கூடிய கவலையான ஒரு செய்தி ஒன்று நான் சொல்லுகின்றேன். நாம் பெற்ற பிள்ளைகள் நாம் பெற்ற பிள்ளைகள் ரமதானுடைய பரக்கத்தான இந்த மாதத்திலே தெருவுக்கு தெரு விடிகாலை வரை தெருவுக்கு தெரு சுற்றி கொண்டே இருக்கின்றார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். பரக்கத்தான மாதத்திலே இப்படி அலைந்தால் எப்படி பரக்கத்து வரும்? பரக்கத்தான இந்த மாதத்திலே வேறு ஒன்று அலைவதை போன்று நாம் பெற்ற பிள்ளைகளை தெருவிலே அலையவிட்டால் எப்படி பரக்கத்து வரும்? என்ன ஃபிஸ்ஸுஹூரி பரக்கா, சஹர் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே சாப்பிடக்கூடிய உணவுக்கிலே பரக்கத்து இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே பரக்கத்து நிறைந்த இந்த மாதத்திலே, பரக்கத்தான உணவை சாப்பிடக்கூடிய இந்த மாதத்திலே நாம் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல இபாதத்து செய்யுங்க. தூக்கம் வர நேரத்துல தூங்கிடுங்க. தூக்கம் வரலன்னா இபாதத்து செய்யுங்க. இல்லைன்னா தூங்கிட்டு சஹருக்கு எந்திரிங்க. சஹர் சாப்பிடுவதற்கு முன்பாக மறக்காமல் இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் அவங்களுக்கு சொல்ல வேணாம், இரண்டு ரக்காத்தாவது தஹஜ்ஜத்தை தொழுதுவிட்டு சஹருடைய சாப்பாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.